சட்டப்பேரவையில் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு குறித்து அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கூறியபோது, அவர் நிதியமைச்சராக இருந்தபோதும் இப்படித்தான் நிதி ஒதுக்கியதாக அமைச்சர் துரைமுருகன் குறிப்பிட்டதால் சலசலப்பு ஏற்பட்டது. கீழ்பென்னாத்தூர் தொகுதிக்குட்பட்ட கடம்பை பகுதியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க அரசு ஆவண செய்யுமா என அத்தொகுதியின் எம்எல்ஏ கு. பிச்சாண்டி கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் PTR Palanivel Rajan, நிதி ஒதுக்கீட்டுக்கு ஏற்கனவே திட்டங்கள் செயல்படுத்த முடியும் என குறிப்பிட்டார். அப்போது குறுக்கிட்ட அமைச்சர் துரைமுருகன், நீங்கள் நிதியமைச்சராக இருக்கும் போதும் இப்படித்தான் நிதி ஒதுக்கினீர்கள் என அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனை குறிப்பிட்டு பேசினார்.
அவை முன்னவர்.
இப்போ தெரியுதா தியாகராஜனுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்போம் உங்ககிட்ட நிதி கேட்கும் போது என்ன?
மாண்புமிகு பிச்சாண்டி அவர்கள்.
நான் அருமை அண்ணன் அவை முன்னவருக்கு நான் கூற வேண்டியது, அன்னைக்கு நான் இருந்த போதும் இந்த துறைக்கு இதே அளவுக்கு தான் ஒதுக்கிட்டு இருந்தோம். அதனால் இது நான் இருந்தபோது ஜாஸ்தி, இப்போ கம்மியெல்லாம் நான் கூறல. அவருக்கும் பல ஆயிரம் கோடி ஒரு ஒரு ஆண்டும் யார் நிதியமைச்சராக இருந்தாலும் அவர் துறைக்கு ஒதுக்கி கொண்டே இருக்கிறோம்.
அதற்கு பதிலளித்த அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், தான் நிதியமைச்சராக இருந்தபொழுது அதிகமாக நிதி ஒதுக்கியதாகவும் இப்போது குறைவு என்றும் கூறவில்லை எனவும் அவர் தெரிவித்தார்.